ஆனந்த ஜோதி படத்தில் தேவிகா புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடன் ஒரே ஒரு படத்தில் மட்டுமே நடித்திருக்கிறார். அந்த படம் வெற்றி பெற்றாலும் அதற்கு பின் இருவரும் ஜோடியாக நடிக்கவில்லை. திரையுலகில் இது பற்றி நிறைய பேசிக் கொண்டிருந்தார்கள். எம்ஜிஆருடன் சரோஜாதேவி நடித்த படங்கள் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டது. எல்லா படங்களும் வெற்றி விழா கொண்டாடியது. இந்த ஜோடி பாடி ஆடி நடித்தால் தியேட்டரில் விசில் சத்தமும் கைத்தட்டலும் கிடைக்கும். இதனால் எம்ஜிஆர் சரோஜாதேவி ஜோடியாக நடிக்கவே விரும்பினார். கதாபாத்திரங்களும் அப்படியே அமைந்தது. இது ஒரு முதல் காரணம். இரண்டாவது காரணம், தேவிகா தெலுங்கு சினிமாவில் கொடிக்கட்டி பறந்து கொண்டிருந்த காலம். அவருக்கு அங்கே நிறைய படங்கள் வரிசை கட்டி காத்து கொண்டிருந்தது. எம்ஜிஆர் படத்தில் நடிப்பது என்றால் நாற்பது நாள் ஐம்பது நாள் முழு கால் ஷீட்டும் கொடுக்க வேண்டும். அப்போது தெலுங்கு படங்கள் பாதிக்கும். இதனால் தான் எம்ஜிஆர் படங்களை தவிர்த்தேன் என்று தேவிகா ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். மூன்றாவது காரணம், அப்போது எம்ஜிஆருக்கும் கண்ணதாசனுக்கும் பனிப்போர் நடந்து கொண்டிருந்தது. எம்ஜிஆர் திமுகவில் பிரச்சார பீரங்கியாக முழங்கிக் கொண்டிருந்தார். கண்ணதாசன் காங்கிரஸை எப்படியும் ஆட்சி கட்டில் மீண்டும் அமர்த்த வேண்டும் என்று அவர் காங்கிரஸ்க்காக மேடைதோறும் முழங்கிக் கொண்டிருந்தார். இதனால் இருவருக்கும் ஒரு போர் நடப்பது போல நடந்து கொண்டிருந்தது. படகோட்டி படத்திற்கு வாலி பாடல் எழுதிய பிறகு முற்றிலும் கண்ணதாசனை நிராகரித்தார் எம்ஜிஆர். அதே போல கண்ணதாசனும் சிவாஜி கணேசன் படத்துக்கு முத்து முத்தான பாடல்களை கொடுத்து கொண்டிருந்தார். வாலி எம்ஜிஆருக்கு தத்துவ பாடல்கள், காதல் பாடல்களும் கொடுத்து கொண்டிருந்தார். இவர்கள் இருவரின் சண்டையில் நடுவில் சிக்கிய தேவிகா கண்ணதாசன் உத்தரவின் பேரில் எம்ஜிஆருடன் நடிக்காமல் போனது மூன்றாவது காரணம். நான்காவது காரணம், தேவிகா நடிக்கும் படங்களில் எல்லாம் குடும்ப கதை உள்ள படங்களாகவும் சிவாஜிக்கு மிகவும் பொருத்தமான நடிகையாக நடித்து கொண்டிருந்தார். சிவாஜியின் நடிகை என்று தேவிகாவும் பத்மினியும் பெயர் வாங்கி கொண்டிருந்தார்கள். அது எம்ஜிஆருக்கு கொஞ்சம் நெருடலாக இருந்தது. அதை காரணம் காட்டி எம்ஜிஆர் தேவிகாவுடன் நடிப்பதை குறைத்து கொண்டார். ஐந்தாவது காரணம், ஆனந்த ஜோதி படத்தில் பாடல் காட்சிகளில் சரோஜாதேவி போல தேவிகா அவ்வளவு நெருங்கி நடிக்கவில்லை, பட்டும் படாமல் நடித்தார். இதுவும் எம்ஜிஆருக்கு ஒரு தர்ம சங்கடத்தை கொடுத்தது. இப்படிப்பட்ட ஐந்து காரணங்களால் தான் தேவிகாவை ஒரு படத்தோடு ஓரங்கட்டி விட்டார் புரட்சி தலைவர். இருவரும் சேர்ந்து நடித்திருந்தால் இன்னும் சில வெற்றி படங்கள் கிடைத்திருக்கும், ஜோடியாக பல படங்களில் பார்த்திருக்கலாம் என்று ரசிகர்களின் கனவு மெய்ப்படாமல் போனது. ஆனந்த ஜோதி படத்தை V N Reddy, A S A Sami இயக்கிய இந்த படத்தில் M R Radha, Asokan, S V Sahasranamam, Javar Sitaraman, Veerappa, Manorama உட்பட பலர் நடித்துள்ளனர். பி எஸ் வீரப்பா தயாரித்த படம் இது. எம் எஸ் வி இசையில் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே, பனியில்லாத மார்கழியா, நினைக்க தெரிந்த மனமே உனக்கு ஆகிய பாடல்கள் அப்போது ரிப்பீட் மோடில் இருந்தவை. எம்ஜிஆர் கவிஞர் மணியரசனாகவும் உடற்பயிற்சி ஆசிரியர் ஆனந்தனாகவும் நடித்திருப்பார். இந்த படத்தில் கமலஹாசன் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருப்பார். இந்த படம் ஹிட் என்றாலும் தேவிகாவும் எம்ஜிஆரும் அடுத்து சேர்ந்து நடிக்கவே இல்லை.